மகாபாரத கதை பகுதி 11. அரக்கு மாளிகையில் இருந்து தப்பித்த பாண்டவர்கள் கானகத்திற்கு வந்ததும், கானகத்தில் பீமன் அரக்கர்களின் தலைவனான இடும்பனுடன் போரிட்டு இடும்பனை கொல்லுகிறான். இடும்பனின் தங்கையான இடும்பிக்கும் பீமனுக்கும் திருமணம் நடந்து அவர்களுக்கு கடோர்கஜன் என்ற ஒரு குழந்தையும் பிறக்கிறது. இது பற்றிய கதையை முந்தைய வீடியோவான பகுதி 10 பார்த்தோம். இன்றைய வீடியோவில் கானகத்தில் இருந்து வெளியேறிய பாண்டவர்களும் குந்தியும் அந்தணர்கள் போல உருமாறிய தோற்றத்துடன் வேத்திரகிய நகருக்கு வருதலும், அங்கு பீமன் பகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்ததையும், பாஞ்சால நாட்டுக்கு திரௌபதியை மணம் செய்ய செல்லும் பொழுது சித்திரரதன் என்பவருடன் ஏற்பட்ட போர் மற்றும் நட்பு பற்றியும் விரிவான கதையை இன்றைய வீடியோவில் பார்ப்போம். ஒரு நாள் காலை பொழுது விடுவதற்கு 2 நாழிகை இருக்கும்போது தாங்கள் தங்கியிருக்கும் வீட்டில் எவரோ பலமாக கதறி எழுகின்ற ஒலியைக் கேட்ட குந்தி திடுக்கிட்டாள். வேத்திரகிய நகருக்கு வந்ததுமே வீட்டில் தங்குவதற்கு இடமளித்த அவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டிருக்குமோ என்று எண்ணிக் கலங்கியது குந்தியின் நெஞ்சம். அவள் மெல்ல அரவமின்றி படுக்கையில் இருந்து எழுந்து சென்று அழுகை வந்து கொண்டிருந்த இடத்தை அடைந்தாள். தங்களுக்கு ஆதரவளித்த அந்தணரின் மனைவி உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதைக் கண்டாள் குந்தி. அவளுடைய இதயம் பதைபதைத்தது. அன்போடு அந்த பார்ப்பனியை நெருங்கி அழுகைக்குரிய காரணத்தை விசாரித்தாள். அப்பெண் தனக்கு ஏற்பட்டிருக்கும் துயரத்தை விரிவாக எடுத்துக் கூறினாள். இன்று நான் என்னுடைய ஒரே மகனை உயிருடனே பறிகொடுக்க வேண்டிய தீவினைக்கு ஆளாகியிருக்கிறேன். இந்த வேத்திரகிய நகரை அடுத்திருக்கும் காட்டில் எவராலும் வெல்ல முடியாத பகாசுரன் என்னும் அரக்கன் ஒருவன் இருக்கிறான். அவனால் இந்த ஊரும் இதில் வசிக்கும் மனிதர்களும் என்றோ ஒரு நாள் அழிந்து போயிருக்கும். ஆனால் அவ்வாறு அழிந்து போகாவண்ணம் இந்த ஊர் முன்னோர்கள் அந்த அரக்கனோடு ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அந்த உடன்படிக்கையினால் அரக்கன் ஊர் முழுவதையும் அழித்துக் கொல்ல இருந்த பயங்கரம் தவிர்க்கப்பட்டது. ஆனால் உடன்படிக்கையின்படி நாள்தோறும் இந்த ஊரில் ஒவ்வொரு வீட்டினரும் அந்த அரக்கனுக்கு உணவாக ஒரு வண்டி சோறு கறிகளும் ஒரு முழுமையான மனிதனின் சரீரமும் கிடைக்கச் செய்ய வேண்டும். இன்று வரை இவ்வூரில் முறைப்படி இந்த ஏற்பாடு தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த வீட்டின் முறை வண்டியோடு அனுப்ப என் ஒரே மகன்தான் பயன்பட வேண்டும். அவன் உயிர்தான் பலியாக வேண்டும். இந்த கொடுமையை எண்ணித்தான் நான் அழுகிறேன். ஒரே மகன் என்று பார்க்காமல் பெற்ற பிள்ளையை வண்டியோடு பகாசுரனிடம் அனுப்ப வேண்டியதுதான்.
என்று கூறினாள் அப்பெண். குந்தி அப்பெண்ணிடம், உங்கள் ஒரே மகனை அனுப்ப வேண்டாம். எனக்கு 5 புதல்வர்கள் இருக்கின்றனர். அவர்களில் ஒருவனை வண்டியோடு அனுப்பிவிடுகிறேன் என்றாள். முதலில் பார்ப்பனி அதை மறுத்தாலும் பின்பு குந்தியின் வற்புறுத்தலினால் அதனை ஒப்புக்கொண்டாள். வீமனைச் சோற்று வண்டியோடு அனுப்ப வேண்டுமென்று தனக்குள் தீர்மானித்துக் கொண்டாள் குந்தி. வீமன் எப்படியும் பகாசுரனை வென்று அவன் கொட்டத்தை அடக்கிவிட்டு வருவான் என்பது அவள் நம்பிக்கை. ஆனால் அவள் அதை வெளிப்படையாக எவரிடமும் கூறிக்கொள்ளவில்லை. வீமனை அணுகி தன் ஏற்பாட்டை கூறினாள் குந்தி. அந்த அரக்கனை தொலைத்துவிட்டு வருகிறேன். இந்த நகரில் நாம் தங்கியதற்கு அடையாளமான ஓர் நல்ல காரியமாக இருக்கட்டும் இது என்று தாயின் கருத்தை வரவேற்று ஆமோதித்தான் பீமன். குறிப்பிட்ட நேரத்தில் சோற்று வண்டியோடு காட்டுக்கு புறப்பட்டான் வீமன். கறிவகைகளும் சோறும் மலை போல குவிந்திருந்தது வண்டியில். கொஞ்சங்கூட அச்சமில்லாமல் உல்லாச யாத்திரை புறப்படுபவன் போல பகாசுரனது குகை இருந்த இடத்தை அடைந்தான். அங்கே சிதறிக் கிடந்த எலும்புக் குவியல்களால் குகையைச் சுற்றி கழுகுக் கூட்டமும் நரிகளும் அலைந்து கொண்டிருந்தன. பிண நாற்றம் மூக்கை துளைத்தது. குகைக்கு அப்பால் ஒரு மரத்தடியில் வண்டியை நிறுத்திவிட்டு வீமன் சோற்றையும் கறிவகைகளையும் காலி செய்யத் தொடங்கினான். பகாசுரனோடு யுத்தம் செய்வதற்கு வலிமை நாடியும் அவனை சண்டைக்கு இழுக்க ஒரு வழி தேடியும் தான் அவன் இதைச் செய்தான். வண்டியிலிருந்த சோற்றையும் கறி வகைகளையும் வீமன் ரசித்துச் சாப்பிட்டதினால் நேரம் கழிந்து கொண்டிருந்தது. வழக்கமாக உணவு வரும் நேரத்திற்கு அன்று உணவு வராததால் பகாசுரன் ஆத்திரத்தோடு குகையிலிருந்து வெளியே கிளம்பினான். குகைக்கு எதிரே மரத்தடியில் வண்டியில் தனக்கான உணவு வந்திருப்பதையும் யாரோ ஒருவன் அதை வேகமாக தின்று கொண்டிருப்பதையும் கண்டு அவன் கண்கள் சிவந்தன. பற்களைக் கடித்துக் கொண்டே மரத்தடியை நோக்கி தாவிப் பாய்ந்து ஓடி வந்தான் அவன். வீமனோ அசுரன் வருகிறான் என்பதை அறிந்ததும் அறியாதவனைப் போல சாப்பாட்டிலேயே கவனமாக ஈடுபட்டிருந்தான். புலிக்கு வந்த உணவை கேவலம் ஒரு பூனை தின்று கொண்டிருக்கிறது. இந்த பகாசுரன் யார் என்பதை அந்த பூனைக்கு புரிய வைக்கிறேன் என்று பகாசுரன் கர்ஜித்துக் கொண்டே வண்டியை நெருங்கினான். அடுத்த வினாடி உணவை உண்டு கொண்டிருந்த வீமனுடைய முதுகிலும் பிடரியிலும் சரமாரியாக குத்துக்கள் விழுந்தன. வீமனோ அந்த குத்துக்களை சிறிதும் பொருட்படுத்தாது வண்டியில் கொஞ்ச நஞ்சம் எஞ்சியிருந்த சோற்றையும் உள்ளே தள்ளிக் கொண்டிருந்தான். சோறு தொண்டையிலே விக்கிக் கொள்ளாமல் முதுகிலே மென்மையாக தட்டிக் கொடுத்தது போலிருந்தது பகாசுரனின் குத்துக்கள். வண்டியில் உள்ள எல்லா உணவுப் பொருட்களையும் சாப்பிட்டு முடிந்த பிபி மலை எழுந்திருப்பது போல ஏப்பம் விட்டுக் கொண்டே எழுந்து பகாசுரன் மேல் பாய்ந்தான் வீமன். நீ அரக்கன், நான் மனிதன், போரில் என்னை வெல்ல முடியுமானால் தைரியமாக போர் செய்.
இடும்பனுக்கு ஏற்படுத்திய இறுதி முடிவையே உனக்கும் ஏற்படுத்துகின்றேன் என்று வீமன் சிங்கம் போல் முழங்கிக் கொண்டே கைகளை புடைத்தான். இருவரும் கைகலந்தனர். குன்றோடு குன்று கட்டிப் புரள்வது போல போர் நடந்தது. திடீரென்று அருகிலிருந்த மரக்கிளை ஒன்றை முறித்துக் கொண்டு வீமனை அடிக்கப் பாய்ந்து வந்தான் பகாசுரன். அதே வேகத்தில் வீமனும் ஒரு மரக்கிளையை முறித்துக் கொண்டு அதை எதிர்த்தான். பகாசுரன் கீழே கிடந்த பாறை கற்களை வீமன் மேல் உருட்டிவிட்டு நசுக்குவதற்கு முயன்றபோது வீமனும் கற்களை உருட்ட முற்பட்டான். எந்த வகையிலும் அரக்கனால் அடக்கிவிட முடியாததாக இருந்தது வீமனுடைய போரும் வீரமும். ஆனால் அசுரனுக்கு அது பசிவேளை. உடல் சோர்ந்து தள்ளாடியது. ஆனாலும் தன் கையால் வீமனை கொல்லாமல் விடுவதில்லை என்ற உறுதியோடு போர் புரிந்தான். வீமனுடைய குத்துக்கள் சரியான மர்மஸ்தானங்களில் விழுந்து பகாசுரனை தள்ளாடச் செய்தன. பகாசுரன் கீழே மல்லார்ந்து விழுந்தான். வீமன் அதுதான் அவனை தொலைக்கச் சரியான நேரம் என்று அவனுடைய மார்பிலே தாவி ஏறி உட்கார்ந்து கொண்டான். அவனை எழுந்திருக்க முடியாமல் முழங்கால்களால் அழுத்திக் கொண்டு அவன் கழுத்தை திருகிக் கொன்றான். பகாசுரன் கதை அதோடு முடிந்தது. வீமன் சோறு கொண்டு வந்த வண்டியிலேயே பகாசுரனின் பிணத்தை எடுத்துக்கொண்டு வேத்திரகிய நகரின் இடுகாட்டை நோக்கி வண்டியைச் செலுத்தினான். இடுகாட்டில் அவனது பிணத்தை இட்டுவிட்டு அருகில் ஓடிக்கொண்டிருந்த யமுனை கால்வாயில் நீராடிய பின் நகருக்குள் புகுந்தான். வீமன் பகாசுரனை கொன்றுவிட்டு உயிரோடு திரும்பி வந்த செய்தி வேத்திரகிய நகரம் முழுவதும் பரவிவிட்டது. அந்தச் செய்தி வேத்திரகியத்து மக்களை நம்ப முடியாத பேராச்சரியத்தில் மூழ்கச் செய்தது. மக்கள் அரக்கனின் இறந்த சடலத்தை இடுகாட்டில் சென்று கண்டு திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். பாண்டவர்களும் குந்தியும் தங்கியிருந்த வீட்டந்தணனும் அவன் மனைவியும் காலில் விழுந்து வீமனை வணங்கினர். நகரெங்கும் வீமனுடைய புகழ் ஓயாமல் ஒலித்த வண்ணமிருந்தது. இங்கு இவர்கள் நிலை இவ்வாறிருக்கும்போது பாஞ்சால நாட்டில் துருபத மன்னன் தன் தவமகள் திரௌபதிக்கு சுயம்வரம் நடத்த நன்னாள் குறித்து ஓலை அனுப்பினான். பாண்டவர்களில் ஒருவனாகிய அர்ச்சுனனே தன் மகளை மணந்து கொள்ள வேண்டும் என்பது அவன் ஆசை. அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்று கருதி சுயம்வர ஏற்பாடுகளைச் செய்திருந்தான். பாண்டவர்கள் அரக்கு மாளிகை தீ விபத்தில் இறந்து போனார்கள் என்று பரவியிருந்த போலிச் செய்தியை எல்லோரையும் போல அவன் நம்பவில்லை. அவர்கள் எவ்வாறேனும் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பி உயிரோடு மறைவாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று அனுமானித்து அந்த அனுமானத்தை உறுதியாகவும் நம்பினான். இந்த நம்பிக்கையினால் பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் சுயம்வரச் செய்தியை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும் என்றெண்ணி எங்கும் பரவச் செய்தான். அர்ச்சுனனைத் தவிர வேறு எவரும் திரௌபதியை மணந்து கொள்ளக்கூடாது, மணந்து கொள்ள முடியவும் முடியாது என்ற நம்பிக்கை துருபதனின் மனதில் தளராமல் இருந்தது.
பாஞ்சால நகரத்திலிருந்து வேத்திரகீயம் சென்றிருந்த பார்ப்பனன் ஒருவன் மூலம் பாண்டவர்கள் திரௌபதியின் சுயம்வர ஏற்பாட்டை அறிந்து கொண்டனர். அந்தணர்களாக உருமாறி வாழ்ந்து வந்த அவர்கள் தம் வேடத்திற்கேற்ப அவ்வூர் வேதியர்கள் சிலரோடு பாஞ்சால நகரத்திற்கு புறப்பட்டுச் சென்றார்கள். பாஞ்சால பயணத்தின் போது மீண்டும் வியாச முனிவர் அவர்களைச் சந்தித்தார். இரவு பகல் என்று பாராமல் பிரயாணம் செய்து விரைவில் பாஞ்சாலத்தை அடையுங்கள். சுயம்வரத்தில் உங்கள் பக்கம் வெற்றி ஏற்பட்டு நீங்கள் யார் என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுமாயின் அச்சமின்றி ஆண்மையோடு நீங்கள் பாண்டவர்கள் என்பதை வெளிக்காட்டிக் கொள்ளுங்கள். இதுதான் நான் உங்களுக்கு கூற வேண்டிய செய்தி. ஆசி. சென்று வாருங்கள். யாவும் நலமாக நிகழும் என்றார் அவர். பாண்டவர்கள் அவரை வணங்கிச் சென்றனர். அர்ச்சுனன் கையில் தீப்பந்தத்தை பிடித்துக் கொண்டு வழி காட்டியதனால் இரவிலும் அவர்கள் பயணம் தொடர்ந்து நிகழ்ந்தது. ஓர் இடத்தில் அவர்கள் கடந்து செல்லும் வழி நடுவே கங்கையாறு குறுக்கிட்டது. அப்போது கங்கையாற்றில் சித்திரரதன் என்னும் பெயருடைய கந்தர்வன் ஒருவன் தன் மனைவியோடு நீராடிக் கொண்டிருந்தான். இரவின் தனிமையை நாடி மனைவியோடு வந்திருந்த அவனுக்கு பாண்டவர்கள் தீப்பந்தம் ஏந்திக் கொண்டு அவ்வழியாக வந்தது இடையூறாக இருந்தது. அவன் சினம் அடைந்தான். கங்கையாற்றின் பெரிய நீர்ப்பரப்பில் இருளில் ஓர் ஆணும் பெண்ணும் நீரில் விளையாடிக் கொண்டிருப்பது அந்தச் சிறிய தீப்பந்தத்தின் ஒளியில் பாண்டவர்களுக்கு எவ்வாறு தெரியும்? எனவே அவர்கள் ஆற்றைக் கடந்து செல்வதற்காக இறங்கிவிட்டார்கள். ஒரு பெண் தன் கணவனோடு தனிமையில் நீராடிக் கொண்டிருக்கிறாள் என்பதைக் கண்டிருந்தாலும் பாண்டவர்கள் தண்ணீரில் இறங்க தயங்கியிருப்பார்கள். அல்லது அவர்களை ஒதுங்கிக் கொள்ளுமாறு தொலைவிலிருந்து எச்சரித்து அவர்கள் ஒதுங்கிக் கொண்ட பின் இறங்கியிருப்பார்கள். ஆனால் சித்திரரதனோ அவர்கள் தண்ணீரில் இறங்கி தன் மனைவியுடன் நீராடிக் கொண்டிருந்த இடத்திற்கு வருகின்ற வரை பேசாமல் இருந்துவிட்டான். தன் அருகே வந்ததும் திட்டிக் கொண்டே அர்ச்சுனனை வம்புக்கிழுத்தான் சித்திரரதன். அர்ச்சுனன் அமைதியாக, நீங்கள் நீராடிக் கொண்டிருந்தது எனக்குத் தெரியாது. தெரிந்திருந்தால் வேறு வழியாக போயிருப்பேன் என்று கூறிப் பார்த்தான். ஆனால் சித்திரரதனோ மனக்கொதிப்பு தணியாமல் அர்ச்சுனன் மேல் போருக்குப் பாய்ந்தான். இவ்வளவு நடந்த பின்பும் பொறுமையை கடைபிடிக்க அர்ச்சுனன் பைத்தியக்காரனா என்ன? அவனும் தீப்பந்தத்தை சகோதரர்களிடம் கொடுத்து விட்டு சித்திரரதனோடு போர் செய்ய முற்பட்டான். இருவருக்கும் பயங்கரமான போர் நிகழ்ந்தது. சித்திரதனுடைய அகம்பாவத்திற்கு அர்ச்சுனன் சரியான புத்தி கற்பித்தான். தோல்வியடைந்த பின்புதான் அவனுக்கு புத்தி வந்தது. அவன் பாண்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவர்கள் ஆற்றைக் கடப்பதற்கு உதவி செய்தான். சித்திரதனின் பேதமையை எண்ணி தங்களுக்குள் நகைத்துக் கொண்டே கங்கையின் அக்கரையிலிருந்து தாமிய முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தனர் குந்தியும் பாண்டவர்களும். அப்போது பொழுது புலர்கின்ற நேரமாகியிருந்தது.
ஆசிரமத்தில் இருந்த தாமிய முனிவர் தாமும் பாஞ்சால நகரத்துக்கு உடன் வருவதாக கூறி அவர்களோடு புறப்பட்டார். வழிநடையின் போது அவர்கள் அங்கங்கே கண்ட சில காட்சிகள் சுயம்வரத்தில் அர்ச்சுனனுக்கே வெற்றி கிட்டும் என்பதற்கேற்ற நல்ல நிமித்தங்களாக அமைந்தன. கதிரவனின் ஒளி பரவத் தொடங்கியிருந்த நேரத்தில் அவர்கள் பாஞ்சால நகரத்தின் ஊரெல்லைக்குள் பிரவேசித்தனர். பொற்கலசங்களின் மேல் கொடிகள் வீசி பறக்கும் கோபுரங்களுடனே கூடிய மதில்களையும் மாடங்களையும் கம்பீரமான கட்டிடங்களையும் பாண்டவர்கள் ஊரெல்லையிலேயே தொலைவு காட்சியாக கண்டுகளித்தனர். கோட்டைச் சுவர்களிலே பறந்த கொடிகள் பாண்டவர்களை நீங்கள் வரவேண்டும் வரவேண்டும் என்று கைகாட்டி அழைப்பது போல விளங்கின. நகரத்தின் புறமுதலை அடைந்த பாண்டவர்கள் அங்கே இருந்த ஒரு குயவனுடைய இருக்கையில் தங்கள் தாயை தங்கச் செய்துவிட்டு தாமிய முனிவரோடு திரௌபதியின் சுயம்வரம் நடந்து கொண்டிருந்த அரண்மனை மண்டபத்தை நோக்கி விரைந்தார்கள். அப்படி புறப்பட்டுச் செல்லும் போதும் அவர்கள் முன்பிருந்த அந்தணர் உருவிலேயே இருந்தனர். சந்தர்ப்பமும் வெற்றியும் ஏற்பட்டாலொழிய நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்ற வியாசரின் அறிவுரையை அவர்கள் சிறிதும் மறந்துவிடவில்லை. எனவே அரண்மனைக்குள்ளும் அந்தணர்களாகவே நுழைந்தார்கள். திரௌபதியை மணந்து கொள்ள சுயம்புரத்திற்காக சென்ற பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைத்ததா? அவர்கள் திரௌபதியை திருமணம் முடித்தனரா என்பது பற்றிய கதையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.